ஹாய் நண்பர்களே, நாம் இப்போ kuala lumpur ல இருக்கோம். கேஎல் சென்ட்ரலில் AIP holidays வந்து ஆஃபீஸ் வந்து கிராண்டாக ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ நம்ம இப்போ போயிட்டு அந்த ஓப்பன் ஃபங்க்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஓகே, நீங்கள் நியூ சென்ட்ரல்லேருந்து இந்த கீழே அந்த எஸ்கலேட்டர் வழியாக கீழே இறங்கி வந்தீங்க அப்படின்னா அப்படியே நீங்கள் பாருங்கள், இது மேலே நம்ம AIP holidays இருக்குது பாருங்கள். A I P holidays Sendirian Berhad. So இந்த ஆஃபீஸ் தான் வந்து இன்றைக்கி ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ ஓப்பனிங் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மாராஸ் ஹால்ன்ட்டு ஒரு ஹால், அங்கே வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம். வாங்க அங்கே போய் பார்க்கலாம். மலேசியாவை சுற்றி பார்க்குறது அதே போல் இந்தியாவை சுற்றி பார்க்குறது இனிமேல் ரொம்ப ஈஸியாயிரும். நம்ம ஆஃபீஸ் திறந்தாச்சு. வாங்க இப்போ மேலே போயிட்டு அந்த ஃபங்க்ஷன் வந்து நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, லிட்டில் இந்தியாவில் இந்த பேங்க் இருக்குது பாருங்கள். இந்த பேங்க்கு மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இந்த மாராஸ் ஹால் இருக்குது. Maras hall first floor. So ஓப்பனிங்காக மாண்புமிகு செல்வேந்தர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் அவர்கள், தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினர், மஇகா தேசிய துணைத் தலைவர். ஸோ டத்தோஸ்ரீ சரவணன் அவர்கள் வர்றாங்க. ஓகே, வாங்க மேலே போவோம். இதான் வந்து மாராஸ் ஹால். பிரம்மாண்டமாக வந்து சூப்பராக ரெடி பண்ணியிருக்கு. வணக்கம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நூறு நபர்கள் இங்கே வர்ற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். ஹாய்.
Hello, hi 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 hi.
hi, இவங்க பேர் ரேவதி, இவங்க வந்து எம்சி. அண்ணே வணக்கம். ஸோ அண்ணன் வந்து கேட்ரிங் சர்வீஸ். என்ன கேட்ரிங்னா? Kasthuri catering. Okay, so அண்ணனுடைய சாப்பாடு தான் இன்றைக்கி. Hi bro. ஆ பாய் தான் முதலாளி. ஸோ இவங்கெல்லாம் நம்ம டீமு. கோலா சிலாங்கூர் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அண்ணே வந் வணக்கம், வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம் வணக்கம். மீண்டும் சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம்.
Hi bro.
வருகை புரிந்திருக்கும் தாப்பா நாடாளுமன்ற உறுப்பினர், மலேசிய இந்திய காங்கிரசின் துணைத் தலைவர் மாண்புமிகு டத்தோஸ்ரீ எம் சரவணன் அவர்களே, வருக வருக என வரவேற்கின்றோம். நீங்கள் எல்லாருமே இன்னைக்கு நம்மளுடைய AIP holidays நிறுவனத்தின் திறப்பு விழாவிற்கு வந்திருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி.
காப்பியனை ஈன்றவளே, தரணி எங்கும் வாழ்பவளே.
மலேசிய நாடாளுமன்ற உறுப்பினரும் உறுப்பினரும் ஆகிய மாண்புமிகு டத்தோஸ்ரீ எம் சரவணன் அவர்களையும், மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்க தலைவராக தொண்டாற்றிடும் திரு ராஜேந்திரன் அவர்களையும் மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் இந்த ஏஐபி குழுமத்தின் மலேசிய புது கிளை திறப்பு விழாவிற்கு வருக வருகவென உளமாற வரவேற்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you thank you.
இங்க தொடங்கிருக்கீங்க, என்ன எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு சொல்லுங்க.
கண்டிப்பாக எல்லாரோட அன்பு தான், அந்த அன்பு தான் என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கு. அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் நான் இங்கே இல்லை, அவங்களுக்கே தெரியும் எல்லாருக்கும். ஸோ அவங்களோட பழகுறது, நம்ம மேலே உள்ள நம்பிக்கை. ஸோ இந்த அளவுக்கு நமக்கு அதுவும் இல்லாமல் இந்த டத்தோஸ்ரீ வந்து நம்ம ஃபங்க்ஷனை வந்து சிறப்பு வைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு அது வந்து பெருந்தன்மை கண்டிப்பாக இருக்கணும். அதெல்லாம் இருந்தால் தான் நம்ம ஃபங்க்ஷனுக்கு வர முடியும். ஸோ நம்மளை வாழ்த்துறாங்க, அது ஒரு பெரிய விஷயம். இவ்வளோ இந்த மலேசியாவில் மக் மக்களோட இவ்வளோ சப்போர்ட் இல்லாமல் நம்ம இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க முடியாது. எல்லாருக்கும் இந்த சார்பாக நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். டத்தோஸ்ரீக்கு ரொம்ப ரொம்ப மிக்க நன்றி.
இந்த நிறுவனத்தை தொடக்கி வைக்க வந்திருக்கின்ற, நான் அடிக்கடி சொல்வது போல மலேசியாவில் இலக்கியம் பேசும் அரசியல்வாதி, அரசியல் பேசும் இலக்கியவாதி என்று சொல்வேன். ஆனால் இன்று உலகம் முழுவதும் இருக்கின்ற தமிழ் மேடைகளில் முழங்குகின்ற அல்லது உலக தமிழர்கள் தங்களுடைய மேடைகளில் முழங்க விரும்பி அழைக்கின்ற மலேசிய தலைவராக, மலேசிய தமிழராக, மலேசிய தமிழினர் தலைவராக விளங்குகின்ற மாண்புக்கும் மரியாதைக்கும் உரிய சொல்வேந்தர் டத்தோஸ்ரீ அவர்களே, இனிய நண்பர் ஸ்ரீ அவர்களே, ரெக்கோ ராசு அவர்களே, இந்த இந்த அரங்கத்தை அழகாக நிர்மாணித்து நடத்தி வருகின்ற மாராஸ் அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் திரு அப்துல்லா அவர்களுக்கும் தீபக் அவர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லி அவர்கள் சார்பாகவும் உங்களை வரவேற்கின்றேன். நம்மளோட அப்துல் கொஞ்சமாக தான் பேசினார், ஆனால் அவர் நிறைய செய்வார். எனக்கு தெரிந்து நாங்கள் போகும் பொழுது ஒரு பேருந்து கெட்டு போச்சுன்னா அடுத்த அரை மணி நேரத்தில் வேற ஒரு பேருந்து வந்து அந்த அந்த இடத்துல நாங்கள் அந்த பயணத்தை தொடர்கிறது, அந்த பயணத்தை தொடர்வதற்கான ஏற்பாட்டை செய்பவர் அப்துல்லா அவர்கள். ஒரு ஒரு பத்து பேர் நம்ம அனுப்பி வச்சுட்டோம். எங்கள் தங்கச்சி த தங்கச்சி ஒரு பிள்ளைங்களை அனுப்பி வச்சுட்டோம். மற்ற நிறுவனத்துக்கிட்ட அவங்க போயிருந்தாங்கன்னா நான் கூப்பிட்டு கூட பேசிக்கிட்டு இருப்பேன். அப்துல்லா கிட்ட அனுப்பிட்டோம்னா நான் கூட போகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்கும். அந்த அளவிற்கு நம்பிக்கையான மனிதர் இங்கே ஒரு நிறுவனத்தை தொடக்கி இருக்கின்றார். அவர் ரொம்ப அதிகமாக பேச மாட்டார். என்ன சொன்னாலும் சரி, சரிங்க சார், சார் நீங்கள் சொன்னால் சரிங்க சார், சரிங்க சார் அப்படின்னு தான் சொல்லுவார். அந்த அந்த நம்பிக்கையோடு அவர் இங்கே தொடக்கி இருக்கின்றார். ஒன்று டத்தோஸ்ரீ, இன்னொரு நம்ம ஸ்ரீ இருக்கார். இனிமேல் வந்து அவர் ஒரு பத்து பயணத்துக்கு போனாங்கன்னா ஒரு மூணு பயணத்துக்காக உங்களோட டிக்கெட்டு வாங்குவாங்க. அப்துல்லா அவர்களுக்கும் தீபக் அவர்களுக்கும் மீண்டும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன்.
நிகழ்ச்சியை சிறந்த முறையில் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஆஸ்ட்ரோ புகழ் ரேவதி மாரியப்பன் அவர்களே, ஏஐபி நிறுவனத்துடைய உரிமையாளர் அருமை நண்பர் அப்துல் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்துரை வழங்கியிருக்கின்ற எழுத்தாளர் சங்கத்துடைய முன்னாள் தலைவர், இந்த நாட்டிலே இருக்கின்ற அதிகமான எழுத்தாளர்களை அடிக்கடி வெளிநாட்டுக்கு கொண்டு போகின்ற திரு பி ராஜேந்திரன் அவர்களே, தன்னம்பிக்கை செம்மல் மரியாதைக்குரிய திரு ரேகோ ராசு அவர்களே, புஷ்பாகரன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற காரசாரத்துடைய உரிமையாளர் திரு ஸ்ரீதரன் அவர்களே, மற்றும் இந்த நிறுவனத்துடைய வெற்றிக்காக வந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த கோவிட் டைம்ல அதிகமா பாதிப்படைஞ்ச துறை வந்து இந்த விமானத்துறை தான். நான் நினைக்கிறேன் நீங்க எப்படி அந்த சர்வைவ் பண்ணீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அதிகமா பாதிப்படைஞ்ச ஒரு துறை வந்து இது போன்ற விமானத்துறைகள் தான். அதை வேலை செய்தவர்கள் நிறைய நிறுவனங்கள் மூடிட்டாங்க. ஆனால் அதில் மீண்டு இன்னைக்கு நிறைய பேர் வந்து மீட்டு உருவாக்கப்பட்டிருக்காங்க. அதுல நமக்கு இப்ப நீங்க இப்ப எதிர்நோக்கிற மிகப்பெரிய சவால் விமானத்துறை. முன்ன வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னா ஏதாவது ஒரு விமான அலுவலகத்துக்கு போய் தான் டிக்கெட் வாங்கணும். இப்போ வந்து என்ஃபோன்லேயே எல்லா புக்கிங் எல்லாம் செஞ்சுறாங்க. ரொம்ப ஒரு சேலஞ்சான காலகட்டத்தில் இருக்கு. இருந்தாலும் இன்னும் விமானத்தை அலுவலகம் போனீங்கன்னா நிறைய இன்போன் அவுட்போர்ட் சர்வீசஸ் நிறைய இருக்கிற வச்சு இன்னும் மக்கள் வந்து நாடி வராங்க. அதை ராஜேந்திரன் சொன்னது மாதிரி நம்முடைய அப்துல் அவர்கள் வந்து மிக சிறந்த, அதாவது ஒரு நிறுவனத்தை யார் வேணாலும் நடத்திடலாம். நிறுவனத்தை நடத்துறது வந்து ரொம்ப சுலபம். ஆனால் அதை நடத்தி நல்ல பேர் வாங்குறது, அதுலயும் தமிழங்கிட்ட நல்ல பேர் வாங்குற மாதிரி கஷ்டமான விஷயம் உலகத்துல எங்கேயுமே இருக்காது. நீங்க பத்து வாட்டி நல்லது செஞ்சு ஒரே ஒரு வாட்டி ஏதாவது தவறு நடந்தா கூட அந்த பத்து முறை நல்லது செஞ்ச மறந்துடுவோம். அதனால ஒரு பலவிதமான சவால்களோடு உரிய இந்த துறை. எனக்கு நான் அவரை இதற்கு முன்னால் தமிழகத்தை சந்திச்சிருக்கிறேன். ஆனால் அவர் ராஜேந்திரன் சொன்னது போல ஒரு நம்பிக்கையான விமான அலுவலகத்திற்கு சொந்தக்காரர். ஒரு இவர்கிட்ட கூப்பிட்டு ராஜேந்திரன் சொன்னதுபடி இவர்கிட்ட கூப்பிட்டு இந்த தேதியில நீங்க எப்படியோ டிக்கெட் இல்லைன்னா கூட எப்படியாவது வெயிட்டிங்ல எதாவது போட்டு ஒரு நம்பிக்கையோடு அனுப்பி வைக்கக்கூடிய நல்ல மனம் படைத்தவர் மட்டுமல்ல, நல்ல திறமையும் ஆற்றலும் உள்ள ஒரு தொழிலதிபராக வந்திருக்கார். மலேசியாவில் நீங்க கால் பதித்ததுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது இங்க பாத்தீங்கன்னா இங்க வந்திருக்கிறவங்க எல்லாமே ஓரளவுக்கு வெளிநாட்டு அடிக்கடி வெளிநாட்டு பயணத்துக்கு போறவங்க தான். குறிப்பா நம்முடைய ராஜேந்திர ஸ்ரீதர், நம்முடைய ரேகோ ராசு, அப்படி நிறைய பேர் மலேசியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். நீங்க எந்த துறையில இருந்தாலும் அந்த உங்களுடைய சர்வீஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அந்த சர்வீஸ் நல்லா இருந்துச்சுன்னா இந்த மண்ணில் நிறைய பேர் ஆதரவு கொடுப்பாங்க நிச்சயமா. அதே நேரத்தில் ரொம்ப முக்கியமான ஆலோசனை, கடன் அன்பை முறிக்கும். அதை மட்டும் மனசுல வச்சுங்க. அதனால வியாபாரம் நடக்காம இருந்தா கூட சரி, ஆனா கடன் கொடுக்கறத தவிர்த்துருங்க. கடன் கொடுத்து எந்த வியாபாரம் மேலே வந்ததில்லை. நீங்க நல்லா வந்ததுக்கு அப்புறம் நீங்க சேவையாக செய்ய போறீங்க அப்படின்னா, நிறைய பேர் அந்த பொண்ணு அறிவிப்பு செஞ்சுன்னா அது கேரளா போகணும், கேரளா போகணும் இருக்கு.
நீங்கள் நல்லா வந்ததுக்கப்புறம் உங்களுடைய ஏற்பாடில் நான் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறத பற்றி கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவார். கொஞ்சம் அந்த ஆஸ்ட்ரோல ஒரு ஆள்லாம் கொஞ்சம் அறிமுகப்படுத்துங்க. அதனால் நாங்களும் மற்ற எந்தெந்த ரூபத்தில் உங்களுடைய இந்த நிறுவனம் வெற்றி அடைவதற்கு துணை புரிய வேண்டுமோ நிச்சயமாக. ஏன்னா அங்கேருந்து ஒருத்தர் வந்து வெற்றி அடைந்து நமக்கெல்லாம் பெருமை, சரிங்களா? அதே மாதிரி இங்கே நிறைய பேர் செய்கிறாங்க. முடிந்த வரைக்கும் இங்கே இருக்கின்ற இந்தியர்கள், குறிப்பாக தமிழர்கள், எந்தெந்த ரூபத்தில் உங்களுக்கு உதவி செய்ய முடியுமோ நிச்சயமாக உங்களுடைய வெற்றிக்கு துணை நிற்போம். உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று கூறி இந்த ஏஐபி கிளை நிறுவனத்தை, கோலாலம்பூருடைய கிளை நிறுவனத்தை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
டத்தோ ஸ்ரீ அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். திரு ராஜேந்திரன் அவர்களுக்கு சிறப்பு செய்யும் நேரம். பிரியா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து திரு மாராஸ் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். அவரை தொடர்ந்து திரு ஆறுமுகம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். ஆறுமுகம் சார், இன்னைக்கு நீங்க தான் எங்களுக்கு எல்லாரும் கேட்டரிங் ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க. Thank you so much. அவரை தொடர்ந்து திரு ரேகோ ராசு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். தன்னம்பிக்கை செம்மல் திரு ரேகோ ராசு அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். இப்பொழுது திரு ரேகோ ராசு ஐயா அவர்கள் அப்துல் அவர்களுக்கு மரியாதை செய்கிறார். ஓகே, இன்னைக்கு ஸ்பெஷலா நம்மளுடைய official media partner Ashraf vlog அவர் வந்து பாத்தீங்கன்னா ஐந்து மணில இருந்து நீங்க ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி வந்துட்டு அவருடைய asraf vlog அப்படின்ற பேஜ்ல போட்டுருவாரு. நம்ம எல்லாருமே ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி எல்லாருமே பார்க்கலாம். Thank you so much. ஒரு பலத்த கைத்தட்டலோடு வந்துட்டு வாழ்த்துக்கள் அப்துல் அண்ணாக்கும் தீபக் அவர்களுக்கும். தொடர்ந்து நிறைவாக நிகழ்ச்சியில் நன்றியுரையாற்ற ஏஐபி ஹாலிடேஸின் மற்றொரு உரிமையாளர் தீபக் அவர்களை அன்போடு.
இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்பாக நடத்தி கொடுத்த தமிழறிஞர் டத்தோஸ்ரீ எம் சரவணன் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியில் நீங்கள் கலந்து கொண்டதற்காக உங்கள் அனைவரையும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களது ஆதரவும் நம்பிக்கையும் இல்லாமல் இன்று நாங்கள் இத்தனை உயரங்களை அடைய முடியாது. நீங்கள் எங்களுடன் பயணத்தை மட்டுமல்லாமல் உங்கள் நேரத்தையும் பாராட்டுகளையும் ஆலோசனைகளையும் வழங்கியதற்காக நன்றி. எங்களது சேவை, நேர்த்தி மற்றும் அக்கறை ஆகியவை உங்கள் நம்பிக்கையை பெற்ற காரணமாக என்கிறீர்கள் என்பதால் நாங்கள் பெருமை கொள்கிறோம். நீங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் வளர்ச்சிக்கான தூண்கள். உங்கள் ஒவ்வொரு விமர்சனமும் எங்களது சிறந்ததாய் மாற்றமளிக்கிறது. உங்கள் ஒவ்வொரு பாராட்டும் எங்கள் மேலும் உயர்வடைய வார்த்தையாக இருக்கிறது. ஏஐபி ஹாலிடேஸ் எப்போதும் உங்கள் நினைவுகளில் ஒரு சிறந்த பயண அனுபவத்தை ஏற்படுத்த முயற்சி செய்கிறது. இன்று நாங்கள் கூற விரும்புவது ஒரு வார்த்தை தான், நன்றி.
ஓகே நண்பர்களே, நம்ம ஏஐபி ஹாலிடேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. டத்தோஸ்ரீ டத்தோஸ்ரீ வந்து அவர்கள் வந்து திறந்து வச்சாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. கோலா சிலாங்கூர்ல இருந்து நம்மளுடைய நண்பர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. ஐயா ரொம்ப நன்றி வந்ததுக்கு.
ஐயா ரொம்ப சந்தோஷம். இந்த நிகழ்ச்சியில் எங்களை அழைத்ததற்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்.
உங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். அதை எங்களையும் சிரமப்படாமல் கூப்பிட்டு இந்த நிகழ்ச்சியில் எங்களையும் ஒரு ஒரு நபராக நீங்கள் எடுத்து செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்ண்ணே, உங்களுக்கும் உங்கள் டீமுக்கும் ரொம்ப வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்னையும் ஒரு ஆளாக அழைச்சி இந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமைஞ்சது உங்களை பார்க்குறதுக்கு மீண்டும்.
ஸோ AIP holidays வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு ட்ராவல் பார்ட்னர். அந்த சார்பாக தான் வந்து நம்மளும் வந்திருக்கோம். நம்ம மலேசியன் பேரில் இவங்களும் வந்திருந்தாங்க. ஸோ அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்தடுத்து நம்ம ஆஃபீஸ்லாம் போய் சுற்றி பார்க்கலாம். ஆ கண்டிப்பாக ஆஃபீஸ் பார்த்துட்டு போங்க.
சின்ன ஒரு கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு சின்ன இது,
ஆ சரி. ஆ
இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஆல் இந்தியா பேக்கேஜ்னு சொன்னாங்க. ஆனால் மலேசியாவில் இந்த கோலசிலாங்கூர் டீமுக்கு வந்து இது வந்து அஸ்ராஃப் இன்டர்நேஷ்னல் பேக்கேஜ் தான் எங்களுக்கு தோணுது.
ஆமாம், பேர் அது மாதிரி தான் இருக்கும், AIP holidays. ஓகே, வாங்க சாப்பிட்லாம். அண்ணா உங்கள் இதில் ஃபோட்டோ எடுங்க நீங்கள் சும்மா, அது வீடியோ தான் ஓடுது. ஓகே நண்பர்களே, சிறப்பாக ஃபங்க்ஷன் முடிஞ்சுச்சு. இப்போ நம்ம வந்து வாங்க போய் ஆஃபீஸ் பார்க்கலாம் வாங்க. ஸோ மேலே இருக்கு பாருங்கள் AIP holidays. வாங்க மேலே போ, செகண்ட் ஃப்ளோர். வாங்க வாங்க, இதுதான் நம்ம ஆஃபீஸ். ஓகே பார்த்தீங்களா? ஓகேவா, உட்காருங்கண்ணே. ஸோ இதான் நம்மளுடைய ஆஃபீஸ். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக இங்கே ஆஃபீஸ்லேயே வந்து நீங்கள் எங்கே பயணம் பண்ணணுமோ வந்து டீட்டெயிலாம் கேட்டுக்கலாம். அதே போல் ஃபோன் நம்பரும் இருக்குது, ஃபோன் பண்ணியும் நீங்கள் கேட்டு கேட்டுக்கலாம். நிறைய பேக்கேஜ் இருக்குது. இந்தியா சுற்றுலா, அப்புறம் இந்தோனேஷியா, தாய்லாந்து, மற்ற மற்ற நாடுகள், கம்போடியா, இந்தியாவிலே நிறையா இருக்குது. அடுத்தது பேக்கேஜ் டீட்டெயில்ஸ்லாம் நான் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஓகே,
இன்றைக்கி இன்றைக்கி எடுத்தோம். அதே நேரத்தில் நம்மளே நம்ம எந்தெந்த இடம் போகணும் தனியாக கேட்டாலும் அதுக்கே அரேஞ்ச் பண்ண முடியும்.
ஆமாம்
அவங்க அங்கேருந்தே தலையாட்டுறாங்க, சத்தம் கேட்குது.
ஆமாம், நம்ம விருப்பப்பட்டபடியும் பயணம் பண்ணலாம்.
பயணம்.
ஆமாம், அந்த ஐடியாவை கொடுத்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகே நண்பர்களே, இப்போ இந்த ஃபங்க்ஷனில் வந்து கேட்ரிங் பண்ணது அண்ணா. அண்ணா உங்கள் கேட்ரிங் பேர் என்ன?
கஸ்தூரி கேட்டுறீங்க.
கஸ்தூரி கேட்ரிங்ண்ணே. உங்களுடைய அந்த இறைச்சி அவ்வளோ நல்ல ருசியாக இருந்துச்சு.
ம்
ம்
நம்ம பெரும்பாலும் குவாலிட்டியானது தான் போடுறது.
அப்படியா?
அது தொடை இறைச்சி நல்லா தான் இருக்கும்.
ஓ ம் உங்களை காண்டாக்ட் பண்ணுறதா எப்படி?
என்னுடைய contact number zero one three three nine four nine seven one eight.
So இந்த மாதிரி வந்து ஃபங்க்ஷனுக்கு, கல்யாணத்துக்கு, அனைத்து விதமான நிகழ்ச்சிக்கும் நீங்கள் அண்ணனை காண்டாக்ட் பண்ணுங்கள். சாப்பாடு சூப்பராக இருக்குது. குறிப்பாக அந்த இறைச்சி பிரட்டல் நல்லா அருமையாக இருந்துச்சு. ஓகேண்ணே, வாழ்த்துக்கள்ண்ணே.
Okay, ரொம்ப நன்றிண்ணே.
ஓகே, ஸோ இது பார்த்தீங்கன்னா மாராஸ் ஹால். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லிட்டில் இந்தியாவில் நம்ம நூ சென்ட்ரலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த ஹால் இருக்குது. குறைஞ்சபட்சம் நூறுலேருந்து இரநூறு நபர்கள் வந்து நீங்கள் இங்கே உட்காரலாம். உங்களுடைய பிறந்தநாள் கொண்டாட்டம், உங்களுடைய நிகழ்ச்சிகள், உங்களுடைய ஆஃபீஸ் ஈவெண்ட், இந்த மாதிரி எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் நீங்கள் வந்து புக் பண்ணுங்கள். நான் கீழே நம்பர் போடுறேன், தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க.
ஓகே நண்பர்களே, நம்மளுடைய இந்த ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப சிறப்பாக முடிஞ்சது. ஸோ மலேசியா மக்களும் சரி, இந்தியா மக்களும் சரி, உலக மக்கள் எல்லா பேருமே நீங்கள் எந்த நாட்டுக்கு ஒரு ட்ராவல் பண்ணி சுற்றுப்பயணம் செய்யணும் அப்படின்னா கூட நீங்கள் ஏ ஏஐபி ஹாலிடேஸை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா மாராஸ் மாராஸ் டிவி. ஸோ அண்ணனை பற்றி ஒரு சின்ன அறிமுகம். அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா எஃப்எம் வச்சுருக்காங்க, அதை பற்றி பேசலாம். அண்ணே, நீங்கள் அதை பற்றி சொல்லுங்கண்ணே.
ஓகே, பார்க்க போனால் நம்ம வந்து தமிழ் ஏஐஎஃப்எம்னு ஒரு தமிழ் ரேடியோ இருக்குது. அது டிஜிட்டலாக போகிற ரேடியோ. உலகம் பூரா கிட்டத்தட்ட இப்போ எயிட் ஹண்ட்ரட் தௌசண்ட் மேலே, எட்டு லட்சம் பேர் மேலே வந்து ரசிகர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் அதில் வந்து இணையலாம். தமிழ் ஏஐஎஃப்எம்னு கூகுளில் போட்டாலே வந்துடும், இல்லை சஃபாரியில் போட்டாலும் வந்துடும், இல்லை ஏப்பிள் மியூசிக்கில் போய்ட்டு நீங்கள் தமிழ் ஏஐஎஃப்எம் தட்டினாலும் வந்துடும். ஏப்பிள் மியூசிக்லையும் அது இருக்குது, ஸ்ட்ரீம் ஆகுது. அது மட்டும் இல்லை, மகாராஷ்டிரா டிவின்னே ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக இருக்குது. அண்ணன் மாதிரி அண்ணன் இப்போ வளர்ந்து பெரிய லெவலுக்கு வந்துட்டார், எங்களோட பெரிய லெவலுக்கு வந்துட்டார். அந்த மாதிரி அவருக்கும் நல்ல மனசு இருக்குது. மற்றவங்களையும் அதே லைனில் உள்ளவங்கள மற்றவங்களையும் ப்ரொமோட் பண்ணுறதுக்கு மனசு வரணும். அந்த மாதிரி மனசு இருக்குது. ஆக்சுவலி நம்ம வெளியே போயிட்டு திருப்பி என்னை கூப்பிட்டு வந்து வந்து பண்ணுறாரு. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா AIP holidays வந்து மாராஸ் ஹாலில் அதிகாரப்பூர்வமாக அவங்க லான்ச் நடந்துச்சு. டத்தோ ஸ்ரீ டாக்டர் எம் சரவணன் வந்து லான்ச் பண்ணி வச்சுருந்தார். இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஐம்பது பேர்கிட்ட க்ரௌடாக வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த AIP holidays வந்து பக்கத்தில் இருக்கிற என்யூ சென்டர் ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த எஸ்கலேட்டர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா அந்த AIP holidays இருக்குது. அங்கே நீங்கள் வந்து டிக்கெட் புக் பண்ணலாம். நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுறதுல நேரடியாக போய்ட்டு இந்த மாதிரி தெரிஞ்சவங்கள்ட்ட புக் பண்ணுறதுல வந்து ஒரு நல்ல ஒரு சேஃப் இருக்கும். யார் என்னன்னு தெரியும். ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு ஏதோ ஆப்லாம் இருக்குது, எவ்வளோ போய் புக் பண்ணிட்டு கடைசியில் ஐயோ டிக்கெட் கிடைக்கல, இது கிடைக்கல, இடம் கிடைக்கல, இடம் மோசமாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் வர்றது. நேரடியாக செலவு பண்ண போகிறீங்க, அந்த செலவு வந்து தெரிஞ்ச ஒரு ஏஜென்சி, அதுவும் அது அவங்க வந்து ஒரு டிடிசி மலேசியன் அரசாங்கத்தினால அங்கீகாரம் பட்ட ஒரு லைசன்ஸோடு அவங்க வச்சுருக்காங்க. அதுதான் அதில் ஒரு பெரிய சிறப்பு. ரொம்ப பேர் ஏஜென்சி இருக்காங்க, ஆனால் இவங்க வந்து ப்ராப்பர் டிடிசி லைசன்ஸோடு பிரிக்ஃபீல்ட்ஸில் திறந்துருக்காங்க. அது சைன் போர்டு பார்த்தீங்கன்னா கம்பீரமாக இருக்கும். என்யூ சென்டர் ஆப்போசிட் இந்த ஜேம் ரெஸ்டாரண்ட் வரிசையில் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் ஏஐபி ஹாலிடேஸ்னு இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக அங்கே வந்து நீங்கள் புக் பண்ணலாம். எனி டைம் நீங்கள் கால் பண்ணால் கூட, நைட்டில் கால் பண்ணால் கூட அங்கே புக்கிங்லாம் பண்ணி கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு சேவையை வழங்குறாங்க. எங்கே இந்த இங்கே அப்புறம் இவர் ப்ரொமோட் பண்ணுறாரு. அவ்வளோதான் பேச முடியும் என்னால்.
இப்போ இன்றைக்கி வந்து நம்ம AIP holidays ஓப்பனிங் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. டத்தோ எம் சரவணன் அவங்க வந்து நல்லபடியாக நமக்கு ஓப்பன் லான்ச் பண்ணிட்டு போயிட்டாங்க நம்ம கம்பெனியை. ஸோ இப்போ நம்ம எல்லாமே ஒரு டீமாக தான் செய்கிறோம். இப்போ நம்மளோட ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே வந்து அசரஃப் அண்ணன்
யூடியூப் சேனலில் தான் வரும். அண்ணன் தான் வந்து நம்ம மீடியா பார்ட்னரு, எல்லாமே ஒரே டீம் தான். ஸோ எனி இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் அண்ணனோட யூடியூப் சேனல் பார்த்தா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்தடுத்து என்னென்ன பேக்கேஜஸ் இருக்குது இந்தியாவுக்கு, மற்ற அதர் கண்ட்ரீஸ்க்கெலாம் குரூப் டூர்லாம் பண்ணியிருக்கோம். அது எல்லாமே அண்ணனோட சேனலில் வரும். அண்ணனோட இன்ஸ்டாகிராம், டிக்டாக் எல்லாத்துலேயுமே போடுவாங்க. இப்போ நம்ம கம்பெனி லைசன்ஸ்டு கம்பெனி. ஸோ அதனால் தைரியமாக எல்லோரும் ட்ராவல் பண்ணலாம். ஸோ எங்கள் சர்வீஸ் கண்டிப்பாக வந்து எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். Thank you.
Okay நண்பர்களே, இனிமேல் நீங்கள் உலகத்தில் எங்கே சுற்றுலா செல்லணும் அப்படின்னா கூட ஏஐபி ஹாலிடேஸை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் சென்னையில் பாண்டி பஜாரில் ஆஃபீஸ் இருக்குது. இப்போது நம்ம ஃபுட்ஃபீல்டில் நம்மளுடைய அந்த நூ சென்டருக்கு ஆப்போசிட்டில் ஆஃபீஸ் பிரம்மாண்டமாக ஓப்பன் பண்ணியாச்சு. மலேசியா மக்கள் நேரடியாக வந்தும் நீங்கள் புக் பண்ணலாம், அல்லது ஃபோன்லேயே வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய டூர் பேக்கேஜை புக் பண்ணிக்கோங்க. ஸோ பேக்கேஜ் டீட்டெயில்ஸ் இப்போ நிறையா இருக்குது, அதெல்லாம் நான் பின்னாடி சைடில் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஸோ எந்தெந்த ஊர் எந்தெந்த நாட்டுக்கு போய் நீங்கள் சுற்றி பார்க்கணுமோ தாராளமாக சுற்றி பாருங்கள். உங்களுக்கு மேற்கொண்டு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கீழே உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசிக்கோங்க. ஸோ புதியதாக உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த பிஸ்னஸ் நம்ம டூர் பேக்கேஜ் ஆரம்பிச்சிருக்கோம். ஏஐபி ஹாலிடேஸ்க்கு உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் கொடுங்க. நன்றி, வணக்கம்.
Thank you.